4 கிரக சேர்க்கைகள் இந்த தனுசு ராசிக்கு செய்யும் யோக பலன்கள் என்ன? 4 கிரக சேர்க்கை நடக்குது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல. பார்த்தீங்கன்னா சார் வெளிநாட்டுக்கு வேலைக்கு ட்ரை பண்ணுறேன், கிடைக்குமா? இந்த நேரத்தில் போனால் ரைட்டாக இருக்குமா? வெளிநாட்டில் உலக சூழ்நிலை சரியில்லையே, போகலாமா? இது மாதிரி சம்மந்தப்பட்டது சார். தடையிலிருந்து விலகி செவ்வாய் தோஷம், ராகு கேதம், எந்த தோஷமாக இருந்தாலும் திருமணம் நடக்கும். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும், உங்கள் ராசி 7ஆம் இடம் இயற்கையாக பாதகமாக சார் எனக்கும் எங்கள் பாஸுக்கும் எனக்கும் எங்கள் ப்ரொஃபஸருக்கும் நான் ஒர்க் பண்ணுற இடத்துல எனக்கு சின்ன கிளாஷஸ் வந்துகிட்டே இருக்குது. இது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கடவுள் இப்போ இருக்காரா இல்லையான்னு சந்தேகப்படுற அளவுக்கு. VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுப விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4 கிரக சேர்க்கைகள் இந்த தனுசு ராசிக்கு செய்யும் யோக பலன்கள் என்ன? 4 கிரக சேர்க்கை நடக்குது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல. அப்போ உங்கள் குடும்பஸ்தானம், வாக்கு, நேத்திரம் சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் தனம், பொருளாதார ரீதியாக நிறைய மாறுதல் ஏற்பட போகுது. அதை பற்றி பார்ப்போம். குறிப்பாக கிரக சேர்க்கைகள் பார்த்திங்கன்னா சுப கிரக சேர்க்கைகள், பாவ கிரக சேர்க்கைகள் உண்டுங்க. இப்போ இன்றைக்கி நம்ம நடக்க போகிறது உலகில் சுப கிரக சேர்க்கைகள். ஏன்னா சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த கிரகங்கள் எல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா ராகு, கேது, சனி இந்த தொடர்பும் இல்லை. அப்போ ஏதோ ஒரு யோக பலனை கொடுக்க போகுது. இன்றைக்கி இந்த காலகட்டம் நிச்சயமாக தேவையான நிச்சயமாக தேவை. ஏன்னா உலகளவில் போர் இருக்குமா, நகை ரேட்டு கூடிட்டே போகுது, பொருளாதார ரீதியாக எல்லாமே விலை கூட, நார்மலாக ஒரு அடிப்படை பொருள்கள் விலை கூடிட்டு இருக்கு. அப்போ ஏற்றத்தாழ்வை சரி செய்ய ஒரு சில காலகட்டம் வருகிறது. அதுதான் இது. அது உங்களுக்கு என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தடைகளை உடைத்தெறிய போகும் தனுசு ராசி. இந்த ராசிக்கு குரு பலனோடு ஆரம்பிக்குது இந்த வருஷம்லாம். பொதுவாக உங்கள் ராசி அதிபதி 7லேருந்து குரு பார்வை பார்த்துட்டு இருக்கார். இந்த ராசி முதல்ல தனுசு ராசி பார்த்திங்கன்னா அறிவாளி சார்ந்த ராசி, அன்பு உள்ளமும் கொண்ட ராசி. இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா முதல்ல நல்ல விஷயம், நிறைய டீட்டெயில் தெரிஞ்சு வச்சுருக்கோம், விட்டு கொடுக்குற மனப்பான்மையும் உண்டு, அதே மாதிரி தட்டி கேட்கும் குணமும் உண்டு. இரண்டும் கலந்துருக்கும். எது ரைட்டு எது தப்பு தெரியிற இடத்துல இவங்க அறிவாளியான இருக்கிற இடத்துல தான் இருப்பாங்க. இவங்களை அவங்க தான் இது பண்ணுவாங்க. இந்த ராசிக்கு செல்வ செழிப்பு, பொருளாதாரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் மிகப்பெரிய வளர்ச்சி கொடுத்துரும். அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க இந்த ராசிக்காரங்க. இதை பற்றி பேசுவோம். அதற்கு முன்னாடி இன்றைக்கி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல கிரகச்சேர்க்கைகள் நடக்குது. இப்போ முதல்ல இந்த ராசிக்கு நல்ல விஷயம் என்னென்னா குடும்பஸ்தானத்தில் நிறைவு வருதுங்க. எதிர்பார்த்த பணம், பொருளாதார விருத்தி ஏற்படுகிற காலகட்டங்கள், செல்வ செழிப்புக்கு கூடிய காலகட்டம். அப்போ ஒரு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. சார் ரொம்ப நாளாக ஒரு பணம் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், திடீர்னு வருது. வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக ஒரு அப்லிஃப்ட் பண்ணி கொடுத்துரும். அப்போ செல்வ செழிப்பை கொடுத்து விடும். இந்த ராசி நிறைய பேர் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, அவங்களுக்குலாம் வாய்ப்பு அதிகம். நிறைய பேர் டாக்டருக்கு எக்ஸாம் எழுதிட்டு இருப்பாங்க. நீட் எக்ஸாம் கிடைக்குமா, ஐஐடி இந்த மாதிரி கோச்சிங்ஸ் இதெல்லாம் எழுதிட்டு இருக்கேன், கிடைச்சிருமா, வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்குமா, இந்த மாதிரி ட்ரை பண்ணுற மாணவர்களுக்கு அற்புதமாக இருக்கும். வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கும் வெளிநாட்டு சம்மந்தப்பட்டது உண்டு.
அப்போ இப்போ வேலையை பற்றி பார்ப்போம். சார் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, சார் வெளிநாட்டுக்கு வேலைக்கு ட்ரை பண்ணுறேன், கிடைக்குமா? இந்த நேரத்தில் போனால் ரைட்டாக இருக்குமா? வெளிநாட்டில் உலக சூழ்நிலை சரியில்லையே, போகலாமா? இது மாதிரி கேள்விகள் இருக்கும். அது உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து தான் முடிவெடுக்க முடியும். உலகமே இருந்தாலும் வெளிநாட்டு வேலையை போயிட்டு தான் இருக்கோம். ஆனால் உங்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு, பொருளாதார விருத்தி உண்டு, அந்த மாதிரி அம்சம் வருது. இப்போ ஜாப் சேஃப்டிக்கு ஆறுமுகம் இல்லை சண்முக வழிபாடு, முருகர் வழிபாடு பண்ணி பாருங்கள், நிச்சயமாக ஜெயிச்சிருவீங்க. இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இன்டீரியர் சம்மந்தப்பட்டது பண்ணுறவங்க, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் பண்ணுறவங்க, நிறைய பேர் பார்த்திங்கன்னா டீச்சராக இருப்பாங்க, இல்லை ப்ரொஃபஷனல் சம்மந்தப்பட்டது, ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி இருக்கிற அத்தனை பேத்துக்கு யோகா காலகட்டங்க. தொழிலை அப்லிஃப்ட் பண்ண, அடுத்த பரிணாமத்துக்கு போக, கவர்மெண்ட் செக்டரில் ஒரு ஹெல்ப்பு கிடைக்க காலகட்டம் வந்திருக்கு. சார் ஜெயிச்சிருவேனா? நிச்சயமாக உண்டுங்க. குறிப்பாக பெண்கள் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா நிறைய பேர் தொழில் துறையில் விருத்தி அடையணும், எனக்குன்னு ஒரு வருமானம் வேணும்னு எதிர்பார்த்தது ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் ராசிக்கு பொதுவாக இந்த ராசியை பார்த்திங்கனாலே ரெண்டாம் இடம் பெண் வீடாக வரும். பெண் வீட்டில் நிறைய கிரகம் சேரும்போது பெண்ணுக்கு யோகபலன் அதிகம். பெண் சம்மந்தப்பட்டது உலகளவில் மாற்றம் இருக்கும். பெண் சம்மந்தம் அதிகமாக நகைகள் பெண்களுக்கு அதிகமாக பண்ணுறது, நகை எல்லாம் உலக நாடுகளே வாங்கி வைக்கிது பாருங்கள். இப்போ நிறைய பேர் வீட்டில் வச்சே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி பண்ணலாமா? நிச்சயமாக பண்ண முடியும். இந்த ராசிக்கு தாயின் உடல்நிலைகள் இது கொஞ்சம் பார்க்கணும். இந்த தனுசு ராசி சார் அம்மா அப்பாவுக்கு உடம்பு சம்மந்தப்பட்டது, மருத்துவ செலவாக இருக்குது, கண் சம்மந்தப்பட்ட தொந்தரவாக இருக்குது, பல் தொந்தரவு கொஞ்சம் வந்திருக்கு, இது ஒன்று. அப்புறம் வீட்டில் பார்த்திங்கன்னா பராமரிப்பு பணி, வீடு சம்மந்தப்பட்டு, வண்டி சம்மந்தப்பட்டது கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, சின்ன சின்ன விரைய செலவு இருக்குது. இதெல்லாம் வருகிற காலகட்டமே. என்னங்க நல்லது, நீங்கள் இதையும் சொல்லணும். நல்ல காலகட்டம் எதுவோ அதான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயத்தையும் சொல்ல வேண்டிய காலகட்டம். அப்போ பேரண்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம், வீடு சம்மந்தப்பட்டது கவனம், சீர்திருத்தம் பண்ண வேண்டியது. இதற்கு என்ன பரிகாரம்னா, ஒரு சிறு தொகையை ஒரு டொனேஷனாக ஒரு ஆர்ஃபனேஜுக்கோ ஒரு ஏதோ ஒரு ட்ரஸ்ட்டுக்கோ சின்னதாக ஒரு டொனேஷன் பண்ணிடுங்க. இல்லை காகத்துக்கு தினமும் உணவு வைங்கள், ஜெயிச்சு வந்துடுவீங்க. இதுதாங்க சூட்சம ரகசியம். சில காலம் தேவை, இதுதான் ரைட். சார் இப்போ வேலைக்கு பேசுவோம். வேலையில் பார்த்தீங்கன்னா சார் கவர்மெண்ட் செக்டரில் ட்ரை பண்ண சொல்லியிருக்கேன். இதே இது மீடியா சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கு. நிறைய பேர் மீடியாவில் ட்ரை பண்ணி சைன் பண்ணுவேனா, அந்த மாதிரி பேங்கிங் செக்டரில் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் இது. திருமண யோகம் எப்படி சார்? திருமணத்துக்கு தான் காலகட்டம் போயிட்டுருக்கு. இது குடும்பஸ்தானத்தில் நிறைய கிரகம், குடும்பத்தில் புது நபர்கள் அறிமுகம், பிரிந்தவர்கள் ஒன்று சேருதல், இரண்டாவது திருமணம் ஏற்பட வாய்ப்பும் வருது. இந்த மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட யோகமாக இருக்குது. அதை பற்றி இன்னும் பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம், நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for Today. இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா வேதிக் அஸ்ட்ராலஜியில் அடிப்படையிலேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் எளிமையான முறையில் அப்படி அதாவது கிளாரிட்டியாக எழுதியிருக்கேன். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணது சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் அடுத்த புக்கும் வந்துட்டுருக்கு. அதற்கு முன்னாடி இந்த புத்தகத்தில் கிரகங்கள், கிரக சூட்சமங்கள், நட்சத்திர சூட்சமங்கள், கிரக இணைவுகள், பிரசன்ன டெக்னிக்கெலாம் இருக்குது. இது சென்னையை சேர்ந்த ராமானுஜம் இன்ஸ்டியூட் இருக்க ராமன் கருணாநிதி ஐயா இந்த புக்கில் அணிந்துரை எழுதியிருக்கிறார். அவர் மாணவருக்கு ரெஃபர் பண்ணியிருக்கார். இதாங்க இந்த புக்கோட சிறப்பு. ரைட், அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது, சர்ச் பண்ணி வாங்க. இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது சார், தடையிலிருந்து விலகி செவ்வாய் தோஷம், ராகு கேதம், எந்த தோஷமாக இருந்தாலும் திருமணம் நடக்கும். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும், உங்கள் ராசி 7ஆம் இடம் இயற்கையாக பாதகமாக இருப்பதால் திருமணம் எங்கே வைக்கணும் பார்க்கணும். நிறைய பேர்த்துக்கு கோயிலில் வைக்க வேண்டி வந்தால் கோயிலில் தான் வைக்கணும். திருமணம் இந்த விஷயங்கள் பார்த்து பண்ண வேண்டிய காலகட்டம் நிச்சயமாக இருக்கிறது. இப்போ பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அடகு வைத்த பொருளை மீட்கக்கூடிய காலகட்டம். கடன் சம்பந்தப்பட்ட தொந்தரவை அடைக்க ஒரு வழி பிறக்கிறது. இதெல்லாம் பிளான் பண்ணிக்கணும். கையிருப்பம் போன வந்தோடனே இதை பாருங்கள். நிறைய பார்த்தீங்கன்னா டக்குன்னு ப்ராப்பர்ட்டி, வண்டி வாகனம், இடம், ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட செகண்ட் ஹேண்டு ஓகே, புது சம்மந்தப்பட்டது இல்லை. வண்டி வாகனங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன் நிறைய பேர்த்துக்கு. லக்ன ரீதியாக ஒரு சிலருக்கு மட்டும் கொடுத்துருக்கேன். ஏன்னா கோச்சார ரீதியாக அவ்வளோ இதாக வரல, அதுதான். சரி, உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் கேது பகவான். சார் வெளிநாட்டுக்கு ஓகே, ஆன்மீக சிந்தனை ஓகே, தந்தை தந்த வழி உறவில் சிறு கருத்து வேறுபாடு வருகிறது. நாலேஜ் கெயின் பண்ணலாம். இப்போ தான் சார் எனக்கும் எங்கள் பாஸுக்கும் எனக்கும் எங்கள் ப்ரொஃபஸருக்கும் நான் ஒர்க் பண்ணுற இடத்துல எனக்கு சின்ன கிளாஷஸ் வந்துகிட்டே இருக்குது. இது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கடவுள் இப்போ இருக்காரா இல்லையான்னு சந்தேகப்படுற அளவுக்கு இருக்கும். ஏன்னா எல்லாமே வரும். அந்த மேலதிகாரிகள் இது மட்டும் சின்ன சின்ன கருத்து வேறுபடும். உங்கள் வளர்ச்சியில் உங்கள் உடன் இருப்பவர்களோ மேலதிகாரிகளோ வருத்தப்படுகிற கந்திஷ்டி வைக்கக்கூடிய அம்சம் உண்டு. சார் பிஸ்னஸ்க்கு தான் கோல்டன் டைமுங்க. பிஸ்னஸில் டெவலப்மெண்ட் ஆகும், பாப்புலாரிட்டி ஆகிறது, ஒரு பிரான்ச்சை இன்னொரு பிரான்ச்சாக ஓப்பன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வந்திருக்கு. புது புது யுக்திகளை கையாளக்கூடியது. இந்த நேரத்தில் நம்பர் ஆஃப் பீப்புள், அதாவது ஒரு 2 பேர்த்திட்ட சம்பாதிக்கிறத விட 10-15 பேர்த்திட்ட வருமானம் பார்க்கணும். இப்போ 100 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுற பொருளை ஒரு 97 98 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணி சம்பாதிக்க வேண்டிய காலகட்டம். எடுத்த உடனே 100 ரூபாய்க்கு அப்படின்னு போகக்கூடாது. ஏன்னா இந்த நேரத்தில் சனி 10ஆம் வீட்டை பார்த்தால் உழைப்பின் ரீதியாக பண்ண வேண்டிய, நீங்களே ஓனர், நீங்களே வேலைக்காரராக இருந்து சம்பாதிக்க வேண்டியது. நிச்சயமாக ஜெயிச்சு வந்துடுவீங்க. காலகட்டம் வந்திருக்கு. உங்கள் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது ஏதோ ஒரு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ண இன்னும் ஜெயிச்சிடலாம். ஒரு சிலர் நான் பார்க்கும்போது இந்த குறியீடுகள் குடிப்பேன், இந்த பொருட்கள் வச்சுருக்காங்க, செல்வ செழிப்பு, அதிர்ஷ்டத்தை வர, கடலிருந்து மீண்டு வர, வியாதியிலிருந்து மீண்டு வர நிறைய கொடுக்கலாம். ரைட். இப்போ வியாதின்னு சொன்னப்பறம் ஒரு விஷயம் வருது. உங்கள் ராசிக்குங்க கொஞ்சம் அஜீரணம் சம்மந்தப்பட்டது இருக்குது. பொதுவாகவே இந்த ராசிக்கு மூட்டு கால் தொந்தரவு ஏதோ ஒன்று வந்து தான் போகும். இப்போ இதெல்லாம் சரி பண்ண வேண்டிய காலகட்டம். ஆனால் ஜெயித்து விடுவீர்கள் என்றால் நிச்சயமாக ஒன்று. ரைட். இதை தாண்டி வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். வேறு டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.